நார்மலாக தான் ரசம் வச்சுட்ருக்கீங்க அப்படின்னா ஒரு டிஃப்ரெண்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ரசம் நான் சொல்கிறேன். வீடியோவை சேவ் பண்ணி வச்சுட்டு உடனே செஞ்சு பாருங்கள். பீட்ரூட் கேரட் போட்டு ஒரு ஹெல்த்தியான ரசம் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முதல்ல பீட்ரூட் கேரட் தக்காளி எடுத்துக்கோங்க. பீட்ரூட்டோட வெயிட் பார்த்தீங்கன்னா 150 கிராமுக்கு இருக்கும். கிட்டத்தட்ட ஒரு 6லேருந்து 7 பேர் சாப்பிடக்கூடிய அளவுக்கு தான் இன்றைக்கி நான் ரசம் செய்ய போகிறேன். நெக்ஸ்ட்டு கேரட், இந்த அளவுக்கு கேரட் இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பழுத்த தக்காளி. பீட்ரூட் கேரட் மேலே இருக்கிற அந்த தோலை பீல் பண்ணி எடுத்துகிட்டு கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி குட்டி குட்டியாக. இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா வேக வைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். தக்காளியை கட் பண்ணாமல் அப்படியே வேக வச்சுக்கலாம். இது இருக்கட்டும். நெக்ஸ்ட்டு இதுக்கு தேவையான புளி எந்த அளவுக்கு எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்கிறேன். பெரிய நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு, அப்படி இல்லைன்னா சின்ன எலுமிச்சம்பழம் சைஸ் அளவுக்கு புளி எடுத்துக்கோங்க. அந்த அளவுக்கு தண்ணியில் நல்லா ஊற வச்சு கரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அடுத்து தாளிக்கும் போது சேர்க்கறதுக்கு ஒரு மீடியமான சைஸ் தக்காளி பொடியை நறுக்குனது, வரமிளகாய், பச்சை மிளகாய், கருவேப்பிலை, கொத்தமல்லி. நெக்ஸ்ட்டு இடித்து வச்ச பூண்டு ஒரு 5 பல்லு. அடுத்து சாஸ் பேனில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துருக்குறேன். தக்காளி பீட்ரூட் கேரட் வேக வைக்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பையும் சேர்த்துக்கோங்க, சீக்கிரமாக வெந்துடும். ரசத்துக்கும் இந்த உப்பு சரியாக இருக்கும், பத்தலைன்னா அப்புறம் சேர்த்துக்கலாம். ஒரு தக்காளியும் கட் பண்ணி வச்ச பீட்ரூட், கட் பண்ணி வச்ச கேரட் இதை சேர்த்து இதை மூணுத்தையும் வேக வச்சுக்கலாம். வேக வைக்கிற பக்குவம் பார்த்திங்கன்னா தக்காளியில் இருக்கிற மேலே அந்த தோல் வந்து அப்படியே உறிஞ்சு வரும், அதுதான் சரியான பக்குவம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி மேலே பாருங்கள் அந்த தோல் நல்லா கிளண்டு வருது. தக்காளி இந்த அளவுக்கு வந்த பிறகு நீங்கள் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. பீட்ரூட் கேரட் எல்லாமே நல்லா வெந்திருக்கும். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா ஆற வச்சுட்டு தண்ணியை ஃபில்டர் பண்ணி இந்த மூணுத்தையுமே நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கணும். இப்போ நல்லா ஆறின பிறகு நான் மிக்சி ஜாரில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையுமே சேர்த்துட்டு தண்ணி இருக்கிறத எடுத்து வச்சுருங்க. இது கூட சேர்த்து அரைக்க வேண்டாம். தண்ணி சேர்க்காம ஃபைன் பேஸ்ட்டாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு குட்டி பேனில் ஒரு ஸ்பூன் மிளகு, 3/4 ஸ்பூனுக்கு சீரகம் இதை சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இந்த மிளகு சீரகத்தை நல்லா சூடேற்றினா போதும். இந்த அளவுக்கு சூடேறின பிறகு தான் ஒரே ஒரு வரமிளகாவும் ஒரு இனுக்கு கருவேப்பிலை இதை போட்டு நல்லா ட்ரை ரோஸ்ட்டாக இதை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கரிஞ்சிராமல் வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஆன பிறகு இதை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா பொடி பண்ணிக்கோங்க இந்த மாதிரி. நெக்ஸ்ட்டு தாளிக்கிறதுக்கு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் ஹீட் ஆனதும் அரை ஸ்பூன் கடுகு, ஒரு 10 வெந்தயம், நெக்ஸ்ட்டு 1/4 ஸ்பூன் சீரகம், அடுத்ததாக ஒரு வரமிளகாய் கிள்ளி போட்டு ஒரே ஒரு பச்சை மிளகாய் பொடியாக நறுக்குனது, பெருங்காயத்தூள் 2 பிஞ்ச் அளவுக்கு போட்டு லேசாக எண்ணெயில் நல்லா வறுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா ஒரு இனுக்க கருவேப்பிலையும் பொடியாக நறுக்கின தக்காளி கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லியும் சேர்த்து ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி ரொம்பலாம் குழையணும்லாம் அவசியம் இல்லை, லேசாக சூடு ஏற்றிக்கிட்டால் போதும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா சூடு ஏற்றின பிறகு இடித்து வச்ச 5 பல்லு பூண்டு இது கூட சேர்த்துக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துருங்க. நல்லா மிக்ஸ் ஆன பிறகு பீட்ரூட், கேரட், தக்காளி பேஸ்ட் இது மூணுத்தையுமே இதில் சேர்த்துருங்க. இந்த 3 காய்கறியுமே நம்ம வேக வச்சு சேர்த்துட்டோம். ரொம்ப பச்சை வாடை இருக்காது. அதனால் ஜஸ்ட்டு ஒரு நிமிஷத்துக்கு மட்டும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதில் புளி கரைசலை ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நான் ஒரு நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டேன். புளி கரைசலை இது கூட ஆட் பண்ணிக்கிறேன்.
இதை சேர்த்துட்டு இந்த பீட்ரூட்டை வடித்த தண்ணி நெக்ஸ்ட்டு கொஞ்சம் தாராளமாகவே நம்ம ரசம் எப்படி நம்ம தண்ணியை வைப்போமோ அந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. நான் வந்து முதல்ல சொல்லியிருந்த மாதிரி ஒரு 6-7 பேருக்கு தகுந்த மாதிரி இன்றைக்கி ரசம் வைக்கிறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்துட்டு இதை நல்லா ஒரு கொதி வரணும். நல்லா நுர கட்டி ஒரு கொதி வர்ற மாதிரி இதை நல்லா ஒரு ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போடாமல் ஓப்பன்லேயே விடுங்க. டக்குன்னு நல்லா நுர கட்டி வந்துடும். இப்போ பாருங்கள், லைட்டாக ஓரத்தில் எல்லாமே பபுள்ஸ் வருது, நடுவால் நுர கட்டியிருக்கு. இன்னும் ஒரு 2-3 செகண்டில் நல்லா கொதிச்சிரும். இந்த மாதிரி ரொம்ப நேரம் கொதிக்க வேணாம். இந்த மாதிரி நுர கட்டி நல்லா ஒரு கொதி வரட்டும். இந்த அளவுக்கு வந்தாலே போதும். நல்லா ராஸ்மெல்லாம் இல்லாமல் நல்லா ரசம் மணக்க மணக்க ரெடி ஆகிடும். இப்போ லாஸ்ட்டாக இதில் பொடி பண்ணி வச்சோம் இல்லையா, வறுத்து சீரகம், மிளகு, கருவேப்பிலை, வரமிளகா, அதை வந்து இதில் ஆட் பண்ணிடலாம். ஃபைனலாக லாஸ்ட்டாக பொடியை நறுக்கின கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துட்டு இறக்கிடுங்க. ரசத்துலேயே எத்தனையோ வகையான ரசம் இருக்கும். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி ரசம் இது வரைக்குமே ட்ரை பண்ணியிருக்க மாட்டீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ரசம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு டேஸ்ட் எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சது லைக் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.